இரண்டாவது காலிறுதி போட்டி.
ஆடக்கூடாதுன்றதே அம்பேர் தானே.
எம்பிடி இங்க
காஷ்மீர் பை பொன்னியம்மன்.
இங்கே இல்லைண்ணா, திருவண்ணாமலை. ஓ, ஏ டீம் பி டீம்னா?
சைடு.
பி டீம்ல எத்தனை ஃபோன் இருக்குது?
எம்பிடி ஃபர்ஸ்ட் எடுத்தான் வீக்கேல. செவன் சூப்பர்ல மூணாவது எடுத்தான் எம்பிடி. செமில விட்டான்.
பி டீம்ல எத்தனை ஃபோன் இருக்குது? ஏ டீம் வேற ஃபோன் இருக்குது. மாத்தி எல்லாம் மாறக்கூடாது. ஆடக்கூடாது.
ஏன் ஆடக்கூடாது?
அது நட்டுறவனுக்கு ஒரு ஃபோன் ஒதுக்கி வச்சான்.
ரூம்ல எப்படின்னா ஆடணும் உங்களுக்குன்னா?
ஆமா, அதான் ரூல்ன்ட்டாங்கப்பா.
ஏபி எதுக்கு?
அதான் ரூல்ன்ட்டாங்க.
நீ ரெண்டு டீம் கொடுத்துட்டு ஏ டீம் நீ இந்த ஆப்புல ஃப்ரீயா இருந்தா அப்ப ஏ டீம் இந்த
நானு இங்க பாரு. ஆமா, அதுக்காக தான் ரெண்டு டீம் மூணு டீம் கொடுக்குறது.
அதுதான் ரெண்டு டீம்.
அதனால தான் ரெண்டு டீம் மூணு டீம் கொடுக்குறது.
அந்த மாதிரி எங்க மாவட்டத்துல இல்ல, பன்னீர் வைக்கிறது தான்.
இல்ல இல்ல, ஆனா இங்க நீ எப்படின்னா மாத்தி ஆடு.
அது வந்து உங்களை ஏமாத்திருக்காரு. அந்த மாதிரி சட்டம் நாங்கள் ரெண்டு டீம் கொடுத்து மாறி ஆடும்போது கேட்குது பார்க்கலாம். அந்த புக்கில் இருக்கிற ரூல்ஸை காட்டுங்க.
முன்னார் கிரீஷா பி டீம்
இரண்டாவது காலிறுதி போட்டி துவக்கி வைக்க
ஏ டீம் ஆடுறோமா, பி டீம் இறங்கி ஆடி.
மாடு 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 முடிஞ்சிச்சா?
வருகை தந்த Y Karunakaran, N Ezhilarasan, M Asif Ali அவர்களை அறிமுகம் செய்து வைக்கப்படுகிறது.
அதே ஆயிட்டு இருந்தான் 4-5 லட்சத்துக்கு அதிகமாயிட்டு இருந்தான். அது 5.5 லட்சம் ஆகுதுண்ணா பார்த்துக்க.
ஏழுக்கு மேல போச்சு. 200 மாட்டுக்கு 5 இல்லையா?
ஏய் வந்துச்சு.
நீ மாடு பைத்தியம் எனக்கு தெரியாது.
ரெண்டாவது குவார்டர் இது. இன்னும் ரெண்டு குவார்டர், உங்களுது ஒன்று, ஜிக்காது ஒன்று
அதுதான் அவரு கூட இப்போ கிடையாது.
வந்தா.
இப்போ அடுத்து வேற எங்கே இருக்குது மாடு?
இவர் நிறம் நல்லா இருக்குது. மேல்மாங்க பொண்ணு நல்லா இருக்கு. அது ரேட் அடிச்சுவா
மேட்ச் எப்போ?
ஐயா, எந்த மாடு ஃபர்ஸ்ட் எடுத்து நான் ரிசல்ட் சொல்லிட்டு ராஜேந்திர சொல்லல. ரைட்டு.
அவன் பெருமைக்கு ஒரு மேட்ச் பெரிய பேர் ஆகிட்டாரு.
இது சனிக்கிழமை
அதனால ஒரு மேட்ச் பார்த்துட்டு.
இதுல அகரா வரான்.
வா தலைவா, மேனேஜர். அப்பா வண்டி வந்து எத்தனை வந்துருக்கோம்.
1 point.
அப்ப பொன்னியம்மன் 2 right.
Third raid Ponniyamman. Point 1. Third raid Nilamagam.
First half 2 time over Ponniyamman.
2 டைம்கள் முடிந்துவிட்டது முதல் சுற்றுக்கு. நிலமகள் 2, பொன்னியம்மன் 3. Third raid.
வாழ்வா சாவா பொன்னியம்மன், வாழ்வா சாவா.
லைன் நம்பர் ரெண்டு பக்கம் கரெக்டா பாருங்கப்பா. Third raid.
வாழ்வா சாவா நிலமகள், வாழ்வா சாவா.
Bonus Nilamgal.
அருமையான
Nilamgal 3 4, Ponniyamman 4, Nilamgal 3. Nilamgal time out. Half time.
Half time score. Ponniyamman 5 வெற்றி புள்ளிகள், நிலமகள் பொன்னியம்மன் 5 வெற்றி புள்ளிகள், நிலமகள் 3 வெற்றி புள்ளிகள். அருமையான ஒரு வெற்றி புள்ளி.
Nilamgal 4, Ponniyamman 5.
Official time out.
Official time out.
அருமையான ஒரு வெற்றி புள்ளி பொன்னியம்மன். பொன்னியம்மன் 6 வெற்றி புள்ளிகள்.
Nilamgal 4 வெற்றி புள்ளிகள்.
அருமையான ஒரு வெற்றி புள்ளி.
பாயிண்ட் 1 நிலமகள்.
பொன்னியம்மன் 6 வெற்றி புள்ளிகள், நிலமகள் 5 வெற்றி புள்ளிகள்.
5. கடைசி 4 நிமிடங்கள் உள்ளன.
இவ்வாட்டமுடைய கடைசி 4 நிமிடம்.
Time out Ponniyamman.
Ponniyamman.
பொன்னியம்மன் 7 வெற்றி புள்ளிகளும் தேர்ட் ரைடு வாழ்வா சாவா பொன்னியம்மன் தேர்ட் ரைடு. இந்த ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம் மட்டுமே உள்ளது. அருமையான 2 வெற்றி புள்ளிகள் பொன்னியம்மன். பொன்னியம்மன் 9 வெற்றி புள்ளிகளும்
நல்லா மடக்கி காலு கீழே உள்ள உள்ள.
பொன்னியம்மன் 9 வெற்றி புள்ளிகளும் நிலமகள் 5 வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடி கொண்டிருக்கிறார். அடுத்த ஆட வேண்டிய அணி
All out, 1+2 3 point.
All out. Ponniyamman 12 வெற்றி புள்ளிகளும் நிலமகள் 5 வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்.
நிலமகள் 12க்கு 5. Last 2 minutes.
இந்த ஆட்டம் முடிவடைய கடைசி 2 நிமிடம் மட்டுமே உள்ளது. அடுத்து ஆட வேண்டிய அணி செவன் ரோஸ் திருவள்ளுவர் நகர், ஜிகா ராணிபேட். இரண்டு அணியும் தயார் நிலையில் உள்ளது கேட்டுக்கொள்கின்றோம். அருமையான ஒரு வெற்றி புள்ளி பொன்னியம்மன். பொன்னியம்மன் 14 வெற்றி புள்ளிகள்.
கடைசி 1 நிமிடங்கள்.
இந்த ஆட்டம் முடிவடைய கடைசி ஒரு நிமிடம் மட்டுமே உள்ளது.
என்ன பாக்குற நீ?
அப்பா நடுவர் தீர்ப்பே முடிவானது. அமைதியாக இருங்க, கேளுங்க. அம்பர் நடுவர்கிட்ட என்ன சொல்றாரு கேட்டுங்க.
நடுவர் தீர்ப்பு இறுதியானது.
ஹலோ ஹலோ, ரெண்டு பேரும் ஒத்து போகுப்பா.
நடுவர் தீர்ப்பு இறுதியானது. அம்பேர் எது சொல்றாரோ அதை கேட்டுக்குங்கப்பா.
ஹலோ ஹலோ ஹலோ, நடுவர் திருப்ப முடியாதுப்பா தம்பி.
நடுவர் தீர்ப்பு இறுதியானதுப்பா. அம்பேர் என்ன சொல்றாரோ அதை கேட்டுக்குங்க கொஞ்சம்.
பாத்திரம் கொடுக்க மாட்டேன்.
டேய் டேய் பாலா, உள்ள ஒரே ஒருத்தன் தானே இருந்தான். ஏய் ஒரு நிமிஷம் சொல்லி.
வா, நடுவர் தீர்ப்பே முடிவானது. வாதம் பண்றதுக்கு டைம் இல்லை. வா, நடுவர் என்ன சொல்றாரு கேட்டு நடந்துங்கப்பா.
ஆ
ஏம்பா
வா, நடுவர் தீர்ப்பு இறுதியானதுப்பா. அம்பேர் என்ன சொல்றாரோ அதை கேட்டுக்குங்கப்பா கொஞ்சம்.
அப்பா, நடுவர் என்ன சொல்றாரு கேளுப்பா, அவ்வளவுதான். வெயில் ஆகுது, தேவையில்லாத பண்ணுங்காதீங்க. போடு போடுப்பா. தண்ணே.
போட மாட்டியா? வா வா வா. அப்ப போடு போடு போடு.
நான் பாண்டனா இங்க வாங்கண்ணா. நீ
ஆமா, நடுவர் தீர்ப்பே முடியாது. வாங்கப்பா, டைம் வெயில் ஆகுதுப்பா.
வீடியோ பண்ணு.
நடுவர் தீர்ப்பு முடிவானது. கேட்டு நம்புங்கப்பா.
லாபி கேட்டுதுன்னா சென்டர் அவுட் ஆகணும். இங்கே தலை வந்தானா? லாபி கேட்டாலும் இவனே தலை மேல கை வச்சு அவுட்டுக்கு உள்ளே போயிடுவாங்க. நாங்க எத்தனை எத்தனை அடிக்கணும் உங்களுக்கு தெரியாதா? எல்லாத்துலயும் நீங்க சொல்றது ஒத்துன்னு தான் அடிக்கிறோம். நோ, தேவையில்லாத மாதிரி வேணா சண்டை போடுவோம். இந்த மாதிரி ஒத்து லாஸ்ட் டச் பண்ணி டச் பண்ண வந்து நம்ம கை தட்டி பாயிண்ட் கொடுக்கணும்ல.
நடுவர் தீர்ப்பு என்ன? நடுவர் தீர்ப்பு இறுதியானது. கேட்டுங்கப்பா, வெயில் ஆகுது, பார்த்து நம்புங்க. ஆமா, நடுவர் என்ன சொல்றீங்க கொஞ்சம் கேளுங்கப்பா. போங்கப்பா, அட்ஜஸ்ட் பண்ணிங்கப்பா. சார் அப்போ சொல்லு. அம்பையர் என்ன சொல்றாரு அதான்ப்பா டிசிஷனு.
சொல்லு.
அம்மா, ஒருத்தரா பேசுவோம், வாதம் வரும். ரெண்டு பேரும் பேசினா வாதம் வரும். நடுவர் என்ன டிசிஷன் சொல்றீங்க சொல்லலாம். நடுவர் சார்
பா, அம்பையர் என்ன சொல்றாங்களோ ஏற்றிருங்கப்பா. டீம் கேப்டன் மட்டும் கொஞ்சம் நின்று பேசுங்க
விடுப்பா விடுப்பா.
பா. டீம் கேப்டன் மட்டும் நின்று கொஞ்சம் பேசுங்கப்பா.
வா, டிவிஷன் ஏத்துக்கிறீங்களா? இல்ல ரெண்டு டீம் வெளியே போயிடுங்கப்பா. தயவு செய்து சொல்றேன், நடுவர் தீர்ப்பு ஏத்துக்கலன்னா ரெண்டு டீம் வெளியே போடு. ஹலோ பிளேயர்ஸ், நடுவர் என்ன சொல்றாரோ கேட்டுங்க பிளேயர்ஸ். வா, தயவு செய்து சொல்றேன், இந்த பார், நடுவர் என்ன சொல்றாரோ கேட்டு நடந்துங்க. வெயில் ஆகுது. நான் நடுவர், நீங்க என்ன முடிவு சொல்லுவீங்க சொல்லுங்க. ஏமா இருங்கப்பா கொஞ்ச நேரம்.
மாதேசா தெரியல அவன்.
என்ன கொடுக்குறீங்களோ நீங்க கொடுங்கப்பா, நீங்க சொல்றதை ஏத்துக்கிட்டும்பா. நடுவர் என்ன தீர்ப்பு கொடுக்குறாரு அதான் கேட்டு நடக்கணும். பிளேஸ் கேட்டுங்கப்பா.
பா இருக்க இருக்க வெயில் அதிகமாக என்ன போவோம், கம்மியாகாதுப்பா. ஒரு நடுவர் என்ன சொல்கிறாரோ அது கேட்டுக்குவா கொஞ்சம்.
67. வாதம் பண்ணாத உடுப்பா, நடுவர் வருவான்னு சொல்லிட்டாரு, அவள் தான் உடுப்பா. தம்பி போப்பா போப்பா போப்பா. ஆடு பா, நடுவர் என்ன கொடுக்குறாரு தம்பி டிவிஷன். ஆமா வெளியே வா, வெளியே வா. ஆடியன்ஸ் ஆடியன்ஸ் வெளியே வாப்பா. தம்பி ஆடியன்ஸ் எல்லாம் வெளியே வா. ஆமா கேப்டன் ஒன்லி கேப்டன் வந்து பேசு பேசு ஊதுப்பா. ஏய் வெளியே வாப்பா, ஆடியன்ஸ் வெளியே வாப்பா, வெளியே வா. அவர் நடுவர் கூத்து தான் பாயிண்ட்.
என்ன வீடியோ பையனுக்குது கேட்க போகுது.
ஏம்பா ரெண்டு டீம், ஏம்பா இந்த டீம் கேப்டன் யாருப்பா?
பா பொன்னியம்மன் டீம் கேப்டன் கொஞ்சம் வாங்க பாங்க.
தம்பி பொன்னியம்மன், பொன்னியம்மன் கேப்டன் யாருப்பா?
பொன்னியம்மன் டீம் கேப்டன் பா, பொன்னியம்மன் டீம் கேப்டன் கொஞ்சம் வாங்க பாங்க.
பாப்பா
நான் பொன்னியம்மன் டீம் கேப்டன் பா, பொன்னியம்மன் டீம் கேப்டன் யாருப்பா, கொஞ்சம் வாங்க பாங்க. பா ஆடியன்ஸ்ல கொஞ்சம் ஓரம் வந்துருங்கப்பா. ஆடியன்ஸ்ல யாரும் உள்ள போகாதீங்க, தயவு செய்து ஓரம் வந்துருங்க. பா ஆடியன்ஸ்ல கொஞ்சம் ஓரம் வாங்கப்பா, அம்பேர் பேசின்னு இருக்கிறாங்க. யாருன்னா ஒருத்தர் நின்று பேசுங்க. பா ஆடியன்ஸ்ல கொஞ்சம் வெளியே வா.
ஆடியன்ஸ் எல்லாம் வெளியே வாப்பா.
அவங்க பிளேயர்ஸ் பேசிக்கிறாங்க, நீங்க ஏன் உள்ள போறீங்க? என்னண்ணா லைன் அம்பேர் தான் லைன் பாருண்ணா.
வா, இது பாரு, இதெல்லாம் அப்படியே பேசினா நல்லா இருக்காது. போங்கப்பா, போப்பா. வா, ஆடியன்ஸ் எல்லாம் வெளியே பா. அவுட். வாப்பா, வாப்பா. இல்ல, கரெக்ட். அவன் இல்லைன்றான். இது பாரு, எல்லாம் ஒத்துக்கினா தான்.
பா, நடுவர் திரும்ப எரியானது கொஞ்சம் போங்கப்பா. இருக்க வெயில் அதிகமாக இருக்கு.
அவ்வளவுதான், ஆடுப்பா. 3 பாயிண்ட்.
3 வெற்றி புள்ளிகள்.
நிலமகள் 3 வெற்றி புள்ளிகளை பெற்று நிலமகள் 10, பொன்னியம்மன் 15. பாப்பா.
பா, அப்படியே கொஞ்சம் ஓரம் வந்துருக்குமா எல்லாம். அம்பையர் வழி விட்டுருங்க, கொஞ்சம் வந்து ஓரம் வாங்க. யாருப்பா? சன்னனா இருக்கிறாங்க, பக்கம் ஜீவா இருக்கிறான்ப்பா.
சண்டை கடைசி 1 மினிட் மோர்.
இந்த ஆட்டம் முன்னாடியே கடைசி ஒரு நிமிடம் மட்டுமே இருக்கிறது.
ஒரே நிமிடம்.
Raider out. Nilamgal time out.
1 point Nilamgal. 11-15.
Nilamgal 15 வெற்றி புள்ளிகளும் பொன்னியம்மன் 15 வெற்றி புள்ளிகளும் நிலமகள் 11 வெற்றி புள்ளிகளும்.
ஹாட்லைன். ஆமா, பின்னாடி பாரு முரளி, கொஞ்சம் பின்னாடி பாரு கரெக்டா. 12-15.
பா, ஆடியன்ஸ் கொஞ்சம் சைலண்டா இருக்குப்பா. ஆடியன்ஸ் கொஞ்சம் சைலண்டா இருங்க. அருமையான 2 வெற்றி புள்ளிகள் பொன்னியம்மன்.
2 பாயிண்ட். ஆட்டம் முடிவு பெற்றது. பொன்னியம்மன் வெற்றி பெற்றதாக அறிவி.
பொன்னியம்மன் வெற்றி பெற்றது.